கீழே தரப்பட்டுள்ள வரிப்படத்தை பயன்படுத்தி 14 17 வரையான வினாக்கள் விடையளிக்க பாருங்க. ஏ இப்போ நீங்கள் மார்க் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? ஏன்னு சில இடத்துல என்ன வரும்? குறிமுறையாக்கர் வருவார். பி என்ன வரும்? தகவல் வரும். அங்கால சி என்ன வரும்? குறிமுறை யவிழ்ப்பு வரும். சரியா? அதே போல டி என்ன? பொருட்கோடர் வரும். திரும்ப ஏ குறிமுறையாக்கம், பி அந்த மங்கல் ஆக்கி தானே அந்த ஒரு இது போட்டிங்க, ஓட்டமார்க் போட்டிக்கிறாங்க. பி தகவல். சரியா? சி வந்துட்டு குறிமுறை அவிழ்ப்பு, டி பொருட்கோடர் பாருங்க. அப்ப ரெண்டு டியும் என்ன? பொருட்கோடு வர் இல்லைங்களா? அந்த ரெண்டு பியும் என்ன? தகவல். பாருங்க, ரெண்டு ஏயும் என்ன? குறிமுறையாக்கம். ரெண்டு சியும் என்ன? குறிமுறை அவிழ்ப்பு. விளங்குதா பிள்ளைகள்? இது உங்களுக்கு இந்த மாதிரி விளங்குதா? இப்படி குறிக்கலாமா ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க? ரைட்.
ஆமா சார்.
ரைட். இப்போ கேள்வியை பாருங்க, அதுல என்ன விளங்கு தெரியல. தொடர்பாடல் மாதிரி ஒன்றில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்களை மேல வரிப்படம் காட்டுகின்றது. அதுல கேட்டிக்கிறாங்க ஏ பி சி அந்த விடயங்கள் என்னன்னு கேட்டிக்கிறாங்க. ஏ பி சி விடயங்கள் என்னன்னு கேட்டிக்கிறாங்க. சரியா? என்ன ஆன்சர் வரும் சொல்லுங்க. அப்ப ஏ என்ன, பி என்ன, சி என்ன?
ஏ வந்து குறிமுறையாக்குவர், டி வந்து பொருட்கோடல்.
Fifth answer.
ஆ, B செய்தி. ரைட், சொல்லுங்க நீங்க பி செய்தி. அடுத்தது நீங்க சொன்னது சரி, சொல்லுங்க. குறிமுறை ஆள்ப. சரி, எப்படி ஒரு கொஸ்டின் கேட்டீங்களாமா? இப்படிதான் கேள்வி வரும். கொஞ்சம் கேள்வி மெதட்டை பார்த்துக்கொள்ள, அதான் சொல்றேன். அடுத்தது பாருங்க பிள்ளையால். அப்ப அதுக்கு 14க்கு அஞ்சாவது ஆன்சர் வரும். 15 பாருங்க. மேற்படி வரைபடத்தின்படி ஏ பி மற்றும் சி ஆகியவற்றுக்கு இடையிலான செயன்முறையின் பிரகாரம். ரைட். ஜே நேர்வழி தொடர்பால் இடம்பெறும் கணக்கு கிடைக்கும். இது நேர்வழி இருக்காது பிள்ளையா? இதுல நேர்வழியா நேர்வழி இல்லையா சொல்லுங்க. அப்போ ஜே சரியா பிள்ளையா? நேர்வழி தொடர்பால் இடம்பெறுது பிள்ளை, நேர்வழி அல்ல அது இங்க இடம்பெறுது.
நேர்வழி.
நேர்வழி அல்ல. சரி, அதை அமைச்சுக்கொள்ள. அப்ப அது வர மாட்டுச்சு, வெட்டொண்டு போடுங்க. பின்னூட்டம் பெறப்படு தெளிவாகும். எஸ், பின்னூட்டம் அடிக்குது பாருங்க. ஃபீட்பேக் இருக்குதா இல்லையா? என்ன ஏ வந்துட்டு என்ன செஞ்சார்? ரைட், இதுல வரைஞ்சு வரல பாருங்க. ஏ என்ன செஞ்சார்?
சார் பொறுத்தவரையில பின்னூட்டம் இருக்காது.
ஓ சொல்லுங்க. எப்படி அஸ்கி கொஞ்சம் கிளியர்ல கொஞ்சம்.
கீழே ஓகே.
இதுல பின்னூட்டம் ஈக்குது, இங்க பாருங்க.
ஏ என்ன செய்றார்? பியை நோக்கி தகவலை கடத்துறார். சரியா? பி என்ன செய்யுது? இங்க சி கிட்ட வருது. இவ்விடத்துல வை நாங்க பார்த்த பெருநடிக்கிறார். சரியா? சில பெருநடிக்கிறார், எக்ஸ்ல வந்துட்டு தொடர்பாய்க்கிறார். நான் எக்ஸாம்பிள் போடுறேன்னா டி பொருட்கோடுவர். சரி, இவ்விடத்துல பொருட்கோள் செஞ்சு என்ன செய்றார்? இவர் மறுக்க மறுமொழி சொல்ல போறார். யார்? இந்த வை. இவர் சொல்லக்குள்ள என்ன செய்றார் பிள்ளையால்? கம்யூனிகேட்டரா மாறுறார், தொடர்பாக மாறுறார். இவர் என்ன செய்றார்? பெருநராய்க்கிறார். இந்த எக்ஸ் என்ன பெருநராய்க்கிறார். பாருங்க, இவர் பின்னூட சொல்றாரா இல்லையா? இவர் கொஸ்டின் கேட்கிற பின்னூட சொல்றார். ஏன்னா பின்னூட்டம் முடிக்குது. அப்ப இது சரி. ஏதாவது இடையூறு அங்கிருப்பது தொடர்பில் உணரப்படக்கூடிய இருக்குது. இடையூறு ஒன்று வரும். எப்படி பிள்ளையால்? இவர் சொல்ற கருத்து விளங்காட்டி அவரால் சரியாக குறிமுறை அவளுக்கு இயலுமா? குறிமுறை அவளுக்கு முடியாது. பாருங்க, இவர்கள் சொல்ற அந்த கருத்தின் அர்த்தத்தை விளங்க முடியாம என்ன செய்யும்? தடை ஒன்று வரும் பாருங்க, இடையூறு ஒன்று வரும். எனவே அது சரி. சரியா? அதே போல பாருங்க, எவ்வாறு செய்தி புரிந்து கொள்ளப்படுகின்றது என்பது புலனாகின்றது. எஸ், என்ன ஏ கிட்ட வருது, மறுக்கா சி கிட்ட இருக்குது, திரும்ப ரிட்டர்ன் போகுது, இப்படி சுற்று வட்டமாக நடக்குது பாருங்க. எனவே என்ன எங்களுக்கு அந்த புரிஞ்சு கொள்ளக்கூடிய இருக்குது. அப்படி வாவல என்ன ஆன்சர் வரும்?
அஞ்சாவது ஆன்சர்.
அஞ்சாவது வரும் KLM. சரியா? சரி, விளங்காம இருந்தா கேளுங்களா. அடுத்தது பாருங்க, மேற்படி வரைபடத்தில் உள்ளடக்கியுள்ள விடயங்கள் மிக நெருக்கமாக தொடர்பில் உள்ள தொடர்பல் மாதிரி. அதான் கேட்கிறாங்க. யாரு?
ரெண்டாவது ஆன்சர்.
ரெண்டாவது ஆன்சர்.
எஸ், ஒஸ்குட் மற்றும் ஸ்ட்ராம். சரியா? ரெண்டாவது ஆன்சர். சரி, மேற்படி வரைபடத்தினை ஹப் மாதிரியுடன் ஒப்பிடும்போது கீழ் தரப்பட்டுள்ளவற்றில் மிக நெருக்கமான விடயம். எப்படி வருது தகவல்கள் இங்க? நான் ஒரு விஷயம் மட்டும் சொன்னேன், நோட் பண்ணுங்க அந்த எக்ஸ்பிளைன் பண்ணக்குள்ள. பாப்போம் என்ன? Very good, codes.
குறிமுறைகள்.
Very good, codes, குறிமுறைகளாக வருது பாருங்க பிள்ளைகள். அதான் விஷயம், இப்படிதான் கேள்வி கேட்பாங்க. விளங்கிட்டா?